பொதுவாக அரசியல்வாதிகளை பற்றின ஒரு காமன் மேனோட ஒப்பீனியன்கிறது ரெண்டு வகையாக தான் இருக்கும். ஒன்று, ஒருத்தனுக்கு ஒரு அரசியல்வாதியை பிடிக்குதுன்னு வைங்க, அவன் என்னம்பா அவர் ரொம்ப நல்லவர், ஏற்கனவே நிறைய நல்லதுகளை பண்ணியிருக்கிறாரு, இன்னும் நிறைய நல்லதுகளை எல்லாம் பண்ண போறாரும்பான். அதே அவனுக்கு ஒரு அரசியல்வாதியை பிடிக்காதுன்னு வைங்க, என்னம்பா அவன் ஒரு ஃப்ராடு பைய, ஊரை அடித்து உலையில போடுறதே வேலையாக திரியிறவன், அடுத்தவங்க கூடிய கெடுக்கிறதே வேலையாக திரியிறவங்கன்ட்டு போயிட்டே இருப்பான். ஒரு அரசியல்வாதியை பற்றின ஒரு காமன் மேனோட நிலைப்பாடுங்கிறது இந்த ரெண்டுக்குள்ளே தான் இருக்கும். இதே பிஜேபி ஆதரிக்கிற இந்த சங்கிகள்லாம் இருக்கிறானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க உருட்டுறதெல்லாம் இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ள வரவே வராது. மோடிய சங்கிகள்லாம் கொண்டாடுற விதமே வேற. மோடிங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு கடவுளோட அவதாரம் மாதிரி. மோடிக்குன்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளோ குடும்ப வாழ்க்கையோ கிடையாது. அவரு இந்த நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவர். இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் எப்படி முன்னேற்றுறது அப்படிங்கிறத பத்தி தான் அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்காக தான் அவர் அல்லும் பகலும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாருன்னு மோடியை பத்தி இவனுங்க உருகிற உருகே வேற. அப்படி இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் முன்னேற்றத்துக்காகவே அல்லும் பகலும் அயராது உழைச்சிக்கிட்டு இருக்கிற உத்தமர் மோடியை பார்த்து பாராட்டி பொன்னாடையெல்லாம் போத்தி பரிசு பொருட்களை எல்லாம் கொடுக்கறதுக்காக வட இந்திய விவசாயிகள்லாம் நாளன்னைக்கு, அதாவது பிப்ரவரி பதிமூணாம் தேதி டெல்லிக்கு வர்றாங்க. அப்படி மோடியை பாராட்டுறதுக்காக வர்ற அந்த விவசாயிகளை எல்லாம் வரவேற்கிறதுக்காக டெல்லியே ஒரு மாதிரி விழா கோலம் பூண்டிருக்குது. டெல்லியே ஒரு மாதிரி குதூகலமா தயாராகிட்டு இருக்குது. டெல்லியை சுத்தியும் போலீஸ் குவிக்கப்பட்டிருக்குது, ராணுவம் குவிக்கப்பட்டிருக்குது, பெரிய பெரிய காங்கிரீட் தடுப்புகள்லாம் போடப்பட்டிருக்குது, பெரிய பெரிய கம்பி வேலிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. டெல்லியை சுத்தி நின்றுகிட்டு இருக்கிற போலீஸ் மிலிட்டரிக்காரங்க கிட்ட எல்லாம் கண்ணீர் புகை குண்டுகள் ஆரம்பிச்சு அதிநவீன மெஷின் கன்கள் வரைக்கும் அத்தனை நவீன ஆயுதங்களும் தயாரா இருக்குது. இது என்னடா கூத்தா இருக்குது? உலக உத்தமர் மோடியை பார்க்கறதுக்காக உள்ளூர் விவசாயிகள்லாம் வர்றாங்க, இதுக்கு எதுக்கு கண்ணீர் புகை குண்டுகளும் காங்கிரீட் தடுப்புகளும் முள்வேலிகளுங்கிறீங்களா? அப்புறம் மோடியை பாராட்டி பேசுறதுக்காக வருவாங்க, போட்டு புரட்டி எடுக்கிறதுக்கு தான் வருவாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கெல்லாம் மோடி என்ன நல்லது பண்ணியிருக்கிறாருன்னு சங்கிகளுக்கு தான் தெரியாது, மோடிக்குமா தெரியாது? அவருக்கு தெரியும்ல, நாம பத்து வருஷமா விவசாயிகளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யல, ஸோ அவங்க நம்மளை வச்சு செய்யறதுக்காக தான் வர்றாங்கன்னு. மேட்ரு என்னன்னா, நார்த் இந்தியாவில் டெல்லியை முற்றுகையிடுவோம்னு ஒரு பெரிய விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போராட்டம் நடக்கிறத பத்தி மக்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தெரியாம பாத்துக்கிற வேலையை நார்த் இந்தியன் மீடியாக்களும் நம்மூர் மீடியாக்களும் அத்தனை மீடியாக்களும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதாவது பஞ்சாப், ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இருநூறு விவசாயிகள் சங்கம் இந்திய அளவில் ஒரு பெரிய விவசாயிகள் போராட்டத்துக்கு அறைகூவல் விடுத்திருக்குது. அதாவது இந்திய விவசாயிகளான நாமெல்லாம் இந்திய அரசுக்கு சில கோரிக்கைகளை வைப்போம். அந்த கோரிக்கைகளை மத்திய அரசு ஏத்துக்கலனா மத்திய அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக டெல்லியை முற்றுகையிடுவோம், டெல்லி வீதிகளில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்துவோம், அனைத்து இந்திய விவசாயிகளும் வாங்க அப்படின்னு அவங்க கூப்பிட்டுருக்கிறாங்க.
இந்த போராட்டத்துக்கு வட இந்திய விவசாயிகள் மத்தியில பெரிய ஆதரவு இருக்குது. விவசாயிகள் மத்திய அரசுக்கு பல கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அதுல ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது. ஒன்னு, இந்த எம்எஸ்பி, மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை. இந்த குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்தி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம எல்லா பயிர்களுக்கும் இந்த குறைந்தபட்ச ஆதார விலைங்கிறத அமல்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. இன்னொன்னு, அறுபது வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்கணும். இதை ரெண்டையும் மத்திய அரசு ஏ ஏத்துக்கலன்னா டெல்லி அட்டாக் பண்றதை அட்டாக் பண்றது தான் அப்படின்னு அவங்க ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இந்த பிரச்சனையோட தீவிரத்தை உணர்ந்த நம்ம ஜியும் ஐந்து மத்திய அமைச்சர்கள் உட்பட ஒரு பெரிய குழு அமைச்சிருக்கிறாப்புல. அந்த பெரிய குழு நாளைக்கு பஞ்சாபோட சண்டிகர்ல இந்தியா முழுக்க இருக்கிற விவசாயிகளோட பிரதிநிதிகளோட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்பட்ட டெல்லி அட்டாக் கைவிடப்படும், இல்லைன்னா அட்டாக் நடக்கும். ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சிட்டா டெல்லியை நோக்கி விவசாயிகள்லாம் வந்துட்டா அதை எப்படி எதிர்கொள்றதுங்கிறதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மோடி கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக தான் டெல்லியை சுத்தி போலீஸ் மிலிட்ரி எல்லாம் நிறுத்தி இருக்குது. ஹரியானா டெல்லி பார்டரையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பெரிய காங்கிரீட் தடுப்புகள், பெரிய முள்வேலிகள் எல்லாம் அமைச்சு அவங்க உள்ள வராத மாதிரி தடுத்திருக்கிறாங்க. ஹரியானாவோட ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள்ல இன்டர்நெட் எல்லாம் பேன் பண்ணி விட்டுருக்காங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஜி கவர்மெண்ட் எதுக்கும் தயாராக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி சொன்ன மாதிரி பிப்ரவரி பதிமூணாம் தேதி இந்த டெல்லி முற்றுகைங்கிறத நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது எலெக்ஷன் டைமாக இருக்கிறதுனால ஜி மேக்சிமம் இந்த போராட்டத்தை நடக்க விட மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஒரு மாதிரி பேசி சரி கட்டிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது விவசாயிகள் சம்பந்தப்பட்ட போராட்டமாக இருக்கிறதுனால இந்தியா முழுக்க இது ரொம்ப ஈஸியாக பேசு பொருளாயிரும். அப்புறம் எல்லாம் நாரி போயிடும். மோடியோட கடவுள் இமேஜ், பிஜேபியோட ஆட்சியில் இந்தியாவில் பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு சங்கிகள்லாம் அந்த பக்கம் பீத்திக்கிட்டு இருக்கிற பீத்து அத்தனையும் ஒரே நாளில் நாசமாக போயிடும். ஸோ இதை நடக்க விட மாட்டாங்க. இந்த மாதிரியான போராட்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு பல வழிகள் இருக்குது. அதில் ரெண்டு முக்கியமான வழி. ஒன்று, போராட்டக்காரர்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிறது. இல்லைன்னா இந்த போராட்டத்தை முன்னாடி நின்று நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க ஒரு பத்து இருபது பேர், அவங்களுக்கெல்லாம் பொட்டியை கொடுத்து அவங்கள விலைக்கு வாங்கி அத்தோட போராட்டத்தை முடிச்சுக்கிறது. இந்த ரெண்டுல எதையாவது ஒன்றை பண்ணி இந்த போராட்டத்தை நடக்க விடாம ஜி கவர்மெண்ட் தடுத்துருன்னு தான் நினைக்கிறேன். மேக்சிமம் ரெண்டாவது வழியை தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பயிர்களுக்கும் எம்எஸ்பி கொடுக்கறதுங்கிறதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் உணவுப் பொருட்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் மக்கள்லாம் அமைதியாக இருப்பாங்க. எல்லா பயிர்களுக்கும் எம்எஸ்பி கொடுத்தா அப்புறம் ஐம்பது ரூபாய்க்கு கீழே எதுவுமே கிடைக்காது. அத்தனை பேரும் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ரிஸ்கெல்லாம் ஜி கவர்மெண்ட் எடுக்காத. மேக்சிமம் இந்த போராட்டக்காரர்களுக்கு பொட்டி கொடுத்து கரெக்ட் பண்ணுறதுல தான் ஜி கவர்மெண்ட் மும்முரமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கேட்டாலே இவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க மாதம் பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் வேணுங்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஜி சம்மதிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு டெல்லி அட்டாக் நடந்தது. மேற்கு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த விவசாயிகள்லாம் டெல்லிக்குள்ள நுழைய முயற்சி பண்ணாங்க. அவங்களையெல்லாம் நொய்டா பார்டர்லேயே தடுத்து நிறுத்தி அப்புறம் அதில் இருக்கிற முக்கியமான ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு பேசி மண்டையை கழுவி அப்படியே சமாதானப்படுத்தி அனுப்பிச்சு விட்டாங்க. அதே டெக்னிக்கு தான் ஜி கும்பல் இந்த விஷயத்திலையும் கையாளும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.